நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் முப்பத்தி ஒன்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால வர்ப் விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. குன்றிய வினை இன்ட்ரான்சிட்டிவ் வர்புகள். வர்பு ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை. ஆ வா, ஆயா ஆயே ஆயி ஆயி. உட் எழுந்திரு, உட்டா உட்டே உட்டி உட்டி. பைட் உட்கார், பைட்டா பைட்டே பைட்டி பைட்டி. நகா குளி, நகாயா நகாயே நகாயி நகாயி. குன்றாவினை டிரான்சிட்டிவ் வர்புகள். பட் படி, படா படே படி படி. லிக் எழுது, லிகா லிகே லிக்கி லிக்கி. தேக் பார், தேகா தேக்கே தேக்கி தேக்கி. கஹ் சொல், கஹா கஹே கஹி கஹி. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் முப்பத்தி ஒன்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால வர்ப் விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. குன்றிய வினை இன்ட்ரான்சிட்டிவ் வர்புகள். வர்பு ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை. ஆ வா, ஆயா ஆயே ஆயி ஆயி. உட் எழுந்திரு, உட்டா உட்டே உட்டி உட்டி. பைட் உட்கார், பைட்டா பைட்டே பைட்டி பைட்டி. நகா குளி, நகாயா நகாயே நகாயி நகாயி. குன்றாவினை டிரான்சிட்டிவ் வர்புகள். பட் படி, படா படே படி படி. லிக் எழுது, லிகா லிகே லிக்கி லிக்கி. தேக் பார், தேகா தேக்கே தேக்கி தேக்கி. கஹ் சொல், கஹா கஹே கஹி கஹி.
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் முப்பத்தி ஒன்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால வர்ப் விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. குன்றிய வினை இன்ட்ரான்சிட்டிவ் வர்புகள். வர்பு ஆண்பால் ஒருமை பன்மை, பெண்பால் ஒருமை பன்மை. ஆ வா, ஆயா ஆயே ஆயி ஆயி. உட் எழுந்திரு, உட்டா உட்டே உட்டி உட்டி. பைட் உட்கார், பைட்டா பைட்டே பைட்டி பைட்டி. நகா குளி, நகாயா நகாயே நகாயி நகாயி.